எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ராசிக்கு லாபத்துல லாபாதிபதி உட்கார்ந்து இருக்கார், ரொம்ப விசேஷம். இந்த லாபாதிபதி என்ன பண்ண போறார்? பிசினஸ்ல பெரிய லாபத்தை தருவார். அதே நேரத்துல நம்முடைய தேக ஆரோக்கியம், ஒரு பிசினஸ்ல லாபம் வருது, அதை அனுபவிக்க வேண்டாமா? நம்ம தேக ஆரோக்கியத்துல சில பிரச்சனைகள் வரும் இருக்கு. அது விருச்சிக ராசிக்காரர்கள் உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கணும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் வக்கர நிலையில் நமக்கு போக போகிறார். அப்போ இதை எல்லாமே பார்க்கிறோம். இந்த மாசத்துடைய இறுதியில அவர் வக்கர நிலைக்கு போக போறார். சனி பகவான் ஆல்ரெடி வக்கர நிலையில இருக்கார். ஆகவே நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அவ கருத்துக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். நான் சொல்றதான் என் பையன் கேட்கணும் அப்படின்னு நம்ம பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. அவங்க சொல்ற கருத்துக்கும் நம்ம மதிப்பு கொடுக்கணும். பிசினஸ் ரீதியா பெரிய வளர்ச்சி வருவதும் கல்வியில நல்ல முன்னேற்றம் வருவதும் உண்டு. சிலருக்கு இந்த காலகட்டத்துல தொண்டை கழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு தலை தூக்கலாம். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு கல்வி வளர்ச்சியும் தொழில் வளர்ச்சியும் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்மர். நரசிம்மர் வழிபாடு நிறைய நன்மைகளை தரும். நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.